வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக ஜெயா ராஜசேகரன். தலைப்புச் செய்திகள். துணிச்சல் மிக்க சிறார்களை கௌரவிக்கும் வீர்பால் தின கொண்டாட்டம். புதுதில்லியில் நடைபெறும் விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கிறார். தன்னிகரற்ற சாதனைகள் புரிந்த சிறார்களுக்கு வழங்கப்படும் பால புரஸ்கார் விருதுகள் 17 குழந்தைகளுக்கு வழங்கினார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. பிரபல மலையாள எழுத்தாளரும் இயக்குநருமான MT Vasudevan Nair மறைவுக்கு பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல். 2 நாள் துக்கம் அனுசரிக்கிறது கேரளா. ஆயிரக்கணக்கானோரை பலி கொண்ட சுனாமியின் 20வது ஆண்டு நினைவு தினம். நொச்சிக்குப்பம் கடற்கரையில் ஆளுநர் RN Ravi அஞ்சலி. சுனாமி நினைவு தினம். வடசென்னையில் மீனவர்கள் அமைதி பேரணி. திருவள்ளூர், கடலூர், நாகை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் பொதுமக்கள் அஞ்சலி. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் ஆர் நல்லக்கண்ணுவுக்கு இன்று 100வது பிறந்த நாள். முதலமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் நேரில் வாழ்த்து. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி மீது பாலியல் வன்கொடுமை விவகாரம் கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுக, பாரதிய ஜனதா கட்சியினர் கைது. அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் கைது செய்யப்பட்டவர் திமுக உறுப்பினர் இல்லை. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டுக்கு சட்ட அமைச்சர் ரகுபதி பதில். 119.53 அடியை எட்டியது மேட்டூர் அணையின் நீர்மட்டம். மூன்றாவது முறையாக முழு கொள்ளளவான 120 அடியை எட்ட உள்ளது. அமெரிக்காவின் தேசிய பறவையாக வெண்தலை கழுகை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் மசோதா கையெழுத்திட்டு உறுதி செய்தார் அதிபர் ஜோ பைடன்.
இந்தியாவுக்கு எதிரான 4வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி. டாஸ் வென்று பேட்டிங் செய்யும் ஆஸ்திரேலியா வலுவான தொடக்கம். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழப்பதில் தாமதம். தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் மழைக்கு வாய்ப்பு. விரிவான செய்திகள். துணிச்சல் மிக்க சிறார்களை கௌரவிக்கும் வீர்பால் தின கொண்டாட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெற உள்ளது. பாரத் மண்டபத்தில் நடைபெறும் விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று வீரமிக்க சிறார்களை கௌரவிக்கிறார். குரு கோபிந்த் சிங்கின் மகன்களான சாகிப் சாதேக்களின் துணிச்சல்களுக்கும் நீதிக்கான போராட்டத்திற்கும் அஞ்சலி செலுத்தும் விதமாக டிசம்பர் 26ஆம் தேதி வீர்பால் தினம் கொண்டாடப்படும் என கடந்த 2022ஆம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்திருந்தார். சிறார்களை ஊக்குவிப்பது, அவர்களின் படைப்பாற்றலை வளர்ப்பது மற்றும் வளர்ச்சியடைந்த பாரதத்தின் தொலைநோக்கு பார்வைக்கு அவர்களது பங்களிப்புகளை ஊக்குவிப்பதில் இந்த நாள் கவனம் செலுத்துகிறது. தன்னிகரற்ற சாதனைகள் புரிந்த சிறுவர்களுக்கு வழங்கப்படும் பால புரஸ்கார் விருதுகள் இன்று வழங்கப்பட்டன. புதுதில்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற விழாவில் இந்த விருதுகளுக்கு தேர்வு செய்யப்பட்ட 17 சிறார்களுக்கு விருதுகளை வழங்கி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கௌரவித்தார். கலை பண்பாடு, துணிகர செயல், விளையாட்டு கண்டுபிடிப்புகள், சமூக சேவை, சுற்றுச்சூழல், அறிவியல் தொழில்நுட்பம் சார்ந்த பிரிவுகளில் தேர்வு செய்யப்பட்ட 14 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை சேர்ந்த சிறார்களுக்கு இந்த விருதுகள் வழங்கப்பட்டன. தமிழகத்தை சேர்ந்த ஜனனி நாராயணன் என்ற சிறுமிக்கு பால புரஸ்கார் விருதை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கி கௌரவித்தார். ஸ்வமிட்டா திட்டத்தின் கீழ் 58 லட்சத்திற்கும் மேற்பட்ட சொத்து அட்டைகளை பிரதமர் நரேந்திர மோடி நாளை வழங்க உள்ளார். மேலும் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளிகளுடன் அவர் கலந்துரையாட இருக்கிறார். இந்த திட்டத்தின் கீழ் கிராம பகுதிகளில் உள்ள அனைத்து சொத்து உரிமையாளர்களுக்கும் உரிமைகள் பதிவேடு வழங்கப்படும். ஸ்வமிட்டா திட்டம் நில உரிமையாளர்களுக்கு உரிமை சான்றிதழ் வழங்கும் என பஞ்சாயத் ராஜ் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது அவர்களது சொத்து மீதான கடன்களை பெறுவதற்கு பயன்படுத்தப்படும். இத்திட்டம் விரிவான கிராம அளவிலான திட்டமிடலை மேம்படுத்தவும் சொத்து வரி வசூலை அதிகரிக்கவும் உதவும். இந்த நிகழ்வில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மத்திய அமைச்சர்களும் மாநில முதலமைச்சர்களும் பங்கேற்க உள்ளனர். இத்திட்டத்தின் கீழ் சுமார் 3,17,000 கிராமங்கள் ட்ரோன் மூலம் ஆய்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் 1,37,000 கோடி சதுர மீட்டருக்கும் அதிகமான குடியிருப்பு நிலங்கள் வரைபடமாக்கப்பட்டுள்ளதாகவும் பஞ்சாயத் ராஜ் அமைச்சக செயலர் விவேக் பரத்வாஜ் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இதுவரை 2 கோடி சொத்து அட்டைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இது இந்த திட்டத்தின் முக்கிய மைல்கல் என்றும் அவர் கூறியுள்ளார்.
பிரபல மலையாள எழுத்தாளரும் திரைப்பட இயக்குநருமான MT Vasudevan நாயரின் மறைவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். மலையாள இலக்கியம் மற்றும் திரையுலகில் குறிப்பிடத்தக்க சாதனை புரிந்தவர் MT Vasudevan Nair. மலையாள எழுத்துலகின் பிதாமகனாக கருதப்படும் MT Vasudevan Nair மலையாள வாசகர்களால் அதிகம் வாசிக்கப்படுபவர் ஆவார். இந்தியாவில் இலக்கியத்திற்காக வழங்கப்படும் உயரிய விருதான ஞானபீட விருதை அவர் கடந்த 2005ஆம் ஆண்டு பெற்றுள்ளார். இந்திய அரசு பத்மபூஷன் விருதை வழங்கியுள்ளது. 54 படங்களுக்கு திரைக்கதை எழுதியுள்ள MT Vasudevan Nair 7 படங்களை இயக்கியும் இருக்கிறார். மேலும் சிறந்த திரைக்கதைக்காக 4 தேசிய விருதுகளையும் அவர் வென்றுள்ளார். இது மட்டுமின்றி கேரள ஜோதி, சாகித்ய அகாடமி, கேரள சாகித்ய அகாடமி உள்ளிட்ட பல்வேறு விருதுகளையும் அவர் பெற்றிருக்கிறார். கடந்த 15ஆம் தேதி இதய செயலிழப்பு காரணமாக கோழிக்கோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு உயிரிழந்தார். அவரது மறைவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், மலையாள திரை மற்றும் இலக்கிய உலகின் மிகவும் மரியாதைக்குரிய ஆளுமையான MT Vasudevan நாயரின் மறைவு மிகுந்த வருத்தத்தை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். அவரது படைப்புகள் மனித உணர்வுகளின் ஆழமான ஆய்வுடன் தலைமுறைகளை வடிவமைத்துள்ளதாக தெரிவித்துள்ள பிரதமர், மேலும் பலருக்கு ஊக்கமளிக்கும் என்றும் கூறியுள்ளார். அமைதியானவர்களுக்கும் ஒதுக்கப்பட்டவர்களுக்கும் MT Vasudevan Nair குரல் கொடுத்தார் என்று கூறியுள்ள பிரதமர் நரேந்திர மோடி, தனது எண்ணங்கள் அவரது குடும்பத்தினருடனும் ரசிகர்களுடனும் உள்ளதாக தெரிவித்துள்ளார். கேரள ஆளுநர் ஆரிஃப் முகமது கான், கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் உள்ளிட்ட தலைவர்களும் MT Vasudevan நாயரின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். MT Vasudevan நாயருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இன்றும் நாளையும் மாநில அளவில் துக்கம் அனுசரிக்கப்படும் என கேரள அரசு கூறியுள்ளது. இதனையடுத்து இன்று நடைபெறவிருந்த அரசு நிகழ்ச்சிகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. MT Vasudevan நாயரின் இறுதிச் சடங்கு இன்று மாலை கோழிக்கோட்டில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள ஞானசேகரனுக்கு ஜனவரி 8ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதித்து சைதாப்பேட்டை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மாணவி கொடுத்த புகாரின் பேரில் கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல்துறையினர் 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து 3 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். இதனையடுத்து ஞானசேகரன் என்பவரை போலீசார் கைது செய்துள்ளனர். அவருக்கு ஜனவரி 8ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதித்து சைதாப்பேட்டை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இந்நிலையில் மாணவிக்கு நேர்ந்த கொடுமையை கண்டித்து சென்னை அண்ணா பல்கலைக்கழக நுழைவாயில் எதிரே அதிமுகவினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதிமுக மூத்த தலைவர்களும் முன்னாள் அமைச்சர்களுமான ஜெயக்குமார், வளர்மதி ஆகியோர் தலைமையில் இந்த போராட்டம் நடைபெற்றது. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து அப்போது அவர்கள் முழக்கங்களை எழுப்பினர். இதன் காரணமாக சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலையில் போக்குவரத்து முடங்கியது. இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுகவினர் கைது செய்யப்பட்டனர். போராட்டம் காரணமாக அண்ணா பல்கலைக்கழக நுழைவாயிலில் 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே நுங்கம்பாக்கம் வள்ளுவர் கோட்டம் எதிரே பாரதிய ஜனதா கட்சியினர் அக்கட்சியின் மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் தலைமையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டத்தில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். அப்போது அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பாக அவர்கள் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். கருப்பு சட்டையுடன் போராட்டத்தில் பங்கேற்ற பாஜகவினர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சம்பவத்திற்கு அரசியல் கட்சித் தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள எக்ஸ் தள பதிவில், சமுதாயத்தை சீரழிக்கும் அனைத்து விதமான குற்றச் செயல்களில் ஈடுபடும் சமூக விரோதிகளின் கூடாரமாக ஆளும் திமுக திகழ்கிறது என்பதற்கு அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்தேறிய பாலியல் சம்பவமே சான்றாக அமைந்துள்ளதாக கூறியுள்ளார். மாணவியை சீரழித்ததாக கைதான சரித்திர பதிவேடு குற்றவாளி ஞானசேகரன் என்ற காமக்கொடூரன் திமுக உறுப்பினர் என்று செய்திகள் வருகின்றன. துணை முதல்வர், மருத்துவத்துறை அமைச்சர் ஆகியோருடன் எடுத்த புகைப்படங்கள் செய்திகளில் வருகின்றன. சமூக வலைதளங்களிலும் வலம் வருகின்றன. தமிழ்நாட்டின் மிக முக்கியமான பல்கலைக்கழகத்தில் சிசிடிவி செயல்பாட்டில் இல்லை என்பதை எப்படி நம்புவது என எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் சிசிடிவி வேலை செய்யவில்லை என்று தமிழக அரசு கூறுவது சர்க்கரையை எறும்பு தின்றது, சாக்குப்பையை கரையான் தின்றுவிட்டது என சொல்வது போல் இருக்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், பாலியல் வன்கொடுமையை கண்டித்து போராட்டம் நடத்தச் சென்ற முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் ஆகியோரை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்திருப்பதாக கூறியுள்ளார். குற்றவாளி திமுகவை சேர்ந்தவன் என்பதால் பாதிக்கப்பட்ட மாணவி குறித்த விவரங்கள் அடங்கிய முதல் தகவல் அறிக்கையை வெளியே கசிய விட்டிருக்கிறார்கள். ஒரு பாலியல் வழக்கில் பாதிக்கப்பட்டவர்கள் குறித்த விவரங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படை கடமையில் இருந்து தவறியிருக்கிறது திமுக. இது தனி மனித உரிமைகளுக்கு எதிரானது மட்டுமின்றி சட்டவிரோத செயல்பாடும் ஆகும். இதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினே பொறுப்பு என்றும் அண்ணாமலை கூறியுள்ளார்.
அண்ணாமலையின் குற்றச்சாட்டுக்கு பதிலளித்துள்ள மாநில சட்ட அமைச்சர் ரகுபதி, வழக்கில் கைதான ஞானசேகரன் திமுகவை சேர்ந்தவர் இல்லை என கூறினார். யார் வேண்டுமானாலும் வந்து அமைச்சர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொள்ளலாம் என்ற ரகுபதி, அமைச்சர்களை மக்கள் சந்திப்பதை தடுக்க முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
நடுநிலை தவறாத நம்பகமான விரிவான DD Tamil செய்திகளை காலை 8 மணி, 11 மணி, பிற்பகல் 1 மணி, மாலை 5 மணி, இரவு 7 மணி மற்றும் 10 மணிக்கு நமது DD Tamil சேனலில் மட்டுமின்றி DD Tamil news YouTube சேனல்களிலும் நேரலையாக நீங்கள் காணலாம். இது தவிர காலை 9 மணி, 10 மணி, நண்பகல் 12 மணி, பிற்பகல் 2 மணி, 3 மணி, 4 மணி, 6 மணி மற்றும் இரவு 9 மணிக்கு 5 நிமிட செய்திச் சுருக்கங்களாகவும் பார்க்கலாம். உலகின் எந்த பகுதியிலிருந்தும் உங்கள் கைபேசி, கணினி, தொலைக்காட்சி வழியாக செய்திகளை காண்பதற்கு DD Tamil news என்ற யூடியூப் பக்கத்திற்கு சென்று சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
செய்திகள் தொடர்கின்றன. 20ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. தமிழகம் முழுவதும் கடலோர மாவட்டங்களில் சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கு உறவினர்களும் பொதுமக்களும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். 2004ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி அதிகாலையை யாராலும் அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியாது. இந்தோனேஷியாவில் உள்ள சுமத்ரா தீவு கடல் பகுதியில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் உலகின் பல்வேறு பகுதிகளை சுனாமி என்னும் ஆழிப்பேரலை கோர தாண்டவமாடியது. இதில் உலகம் முழுவதும் 2 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். ஆயிரக்கணக்கானோர் காணாமல் போயினர். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் சுனாமி தாக்குதலால் சென்னை முதல் கன்னியாகுமரி வரையிலான கிழக்கு கடலோர பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. ஆழிப்பேரலையின் தாக்குதலுக்கு ஆயிரக்கணக்கானோர் தங்கள் இன்னுயிரை இழந்தனர். குறிப்பாக சென்னை, கடலூர், நாகப்பட்டினம், கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதிகளில் உயிரிழப்புகளும் பொருள் சேதமும் அதிக அளவில் இருந்தன. இந்நிலையில் சுனாமி எனும் இயற்கை பேரழிவின் 20ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி தங்கள் உறவினர்களை இழந்தவர்கள் கடலில் பூக்களை தூவி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். சுனாமி நினைவு தினத்தையொட்டி சென்னை நொச்சிக்குப்பம் கடற்கரையில் தமிழக ஆளுநர் RN Ravi அஞ்சலி செலுத்தினார். முன்னதாக மீனவர்கள் நடத்திய அமைதி பேரணியிலும் அவர் பங்கேற்றார். சென்னை அருகே பழவேற்காடு பகுதியில் சுனாமி தின நினைவு நிகழ்ச்சியில் வைரவன்குப்பம் கடற்கரை பகுதியில் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அப்போது கடல் அன்னையை வணங்கி மலர்களை தூவி கடலில் பாலை ஊற்றி கண்ணீர் அஞ்சலி செலுத்தப்பட்டது.
இந்த நிகழ்ச்சிக்கு வைரவன் குப்பம் கிராம நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் மீனவர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டனர். நாகை மாவட்டத்தில் சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள நினைவு தூணில் ஆட்சியர் ஆகாஷ் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து அரசு துறை அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். இதேபோல் பள்ளி குழந்தைகளும் மெழுகுவர்த்தி ஏந்தியும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தினர். இதேபோல் ஆற்காட்டுத்துறை, கோடியக்கரை உள்ளிட்ட பகுதிகளிலும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. ஆழிப்பேரலையின் நினைவு நாளையொட்டி கன்னியாகுமரி மாவட்ட கடற்கரை கிராமங்களில் உயிரிழந்தவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. அதிகாலையில் தேவாலயத்தில் சிறப்பு திருப்பலிகள் நடத்தப்பட்டு பின்னர் கடற்கரை வழியாக பெண்கள் மௌன ஊர்வலமாக வந்து 115 பேரையும் ஒரே இடத்தில் அடக்கம் செய்யப்பட்ட மேல மணக்குடி கடற்கரை கிராமத்தில் உள்ள கல்லறையில் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்ணீர் மல்க கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி கடற்கரையில் சுனாமி நினைவு நாளையொட்டி இறந்த உறவினர்கள் 319 பேருக்கு மீனவர்கள் திதி கொடுத்து வழிபட்டனர். அப்போது மீனவர்கள் மௌன ஊர்வலம் வந்து நினைவு தூண் அமைக்கப்பட்டுள்ள இடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். மாவட்டத்தில் உள்ள தரங்கம்பாடி, பூம்புகார், திருமுல்லைவாசல், பழையார், வானகிரி உள்ளிட்ட பல்வேறு மீனவ கிராமங்களிலும் 20ஆம் ஆண்டு சுனாமி தினம் அனுசரிக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் தேவனாம்பட்டினம் கடற்கரையில் நினைவு தூண் அமைந்துள்ள இடத்தில் சுனாமியால் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அப்போது கடற்கரையில் பால் ஊற்றி மீனவர்கள் அஞ்சலி செலுத்தினர். இதனால் இன்று கடற்கரையோரம் உள்ள கிராமத்தைச் சேர்ந்த மீனவர்கள் கடலுக்குள் செல்லவில்லை. சுனாமி நினைவு தினத்தை முன்னிட்டு ஆழி பேரலையில் உயிரிழந்தவர்களுக்கு புதுச்சேரியில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கடந்த 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி ஏற்பட்ட சுனாமி பேரலையில் புதுச்சேரியில் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். 20ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தினமான இன்று புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலை அருகே உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கடலில் பூக்களை தூவி பால் ஊற்றி உயிரிழந்தவர்களின் படத்திற்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். இதில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் ஜெயக்குமார், நமச்சிவாயம், சாய் சரவணகுமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் ஆர். நல்லக்கண்ணுவின் 100வது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. முதலமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் நேரில் சென்று அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு விழா மற்றும் ஆர். நல்லக்கண்ணுவின் 100வது பிறந்த நாள் விழா சென்னை தியாகராய நகரில் உள்ள பாலன் இல்லத்தில் இன்று நடைபெற்றது. அப்போது ஆர். நல்லக்கண்ணு கட்சிக் கொடியை ஏற்றி வைத்தார். இவ்விழாவில் பங்கேற்ற தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆர். நல்லக்கண்ணுவுக்கு வாழ்த்து கூறி பொன்னாடை அணிவித்து திருவள்ளுவர் சிலையை பரிசாக வழங்கினார்.
அப்போது பேசிய முதலமைச்சர், நல்லக்கண்ணுவை வாழ்த்த வரவில்லை, வாழ்த்து பெற வந்திருக்கிறேன் என்றார். இளைஞர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என நல்லக்கண்ணுவை முதலமைச்சர் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உள்ளிட்ட தலைவர்கள் கலந்து கொண்டு நல்லக்கண்ணுவுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். பின்னர் சென்னை தலைமைச் செயலகத்தில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் மதுரை மாவட்டம் அழகர் கோவில், அருள்மிகு கள்ளழகர் திருக்கோவில், கோயம்புத்தூர் மாவட்டம் மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ஆகிய இரண்டு திருக்கோவில்களில் நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தை விரிவுபடுத்தியும், பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் சார்பாக நடத்தப்படும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவியருக்கு மதிய உணவு வழங்கும் திட்டத்தையும் காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிரான மக்கள் போராட்டத்திற்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆதரவு தெரிவித்துள்ளார். மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்படுவதற்கு எதிராக மக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இன்று போராட்டம் நடத்தி வரும் அப்பகுதி மக்களை நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்து பேசினார். அப்போது பேசிய அன்புமணி ராமதாஸ், டங்ஸ்டன் சுரங்க திட்டம் தேவையில்லை என்பது ஒட்டுமொத்த தமிழக மக்களின் கருத்தாக உள்ளது என்றார். மேலும் காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தது போல இந்த பகுதியையும் பாதுகாக்கப்பட்ட பல்லுயிர் பாரம்பரிய மண்டலம் என சட்டம் நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தினார். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 119.53 அடியாக உயர்ந்துள்ளது. நடப்பாண்டில் மூன்றாவது முறையாக அணை தனது முழு கொள்ளளவான 120 அடியை எட்ட உள்ளது. அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு 1960 கன அடியில் இருந்து 2331 கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையில் டெல்டா பாசனத்திற்காக வினாடிக்கு 500 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. கிழக்கு மேற்கு கால்வாய் மூலம் 300 கன அடி தண்ணீர் வெளியேற்றம். நீர் இருப்பு 92.724 TMC உள்ளது. தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
டங்ஸ்டன் சுரங்கப் பணிகளை தற்போது மத்திய அரசு தள்ளி வைத்திருப்பதாக மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே ஜங்காளப்பள்ளியில் 9,32,000 மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட நியாய விலைக் கடையை அவர் திறந்து வைத்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விரைவில் மகிமண்டலம், கிறிஸ்டியன்பேட்டை ஆகிய இடங்களில் தொழிற்பேட்டைகள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதன் மூலம் அப்பகுதியில் உள்ள படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் என்றும் அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்தார். சென்னை மாநகராட்சி தேனாம்பேட்டை மண்டலத்தில் உள்ள லஸ் சர்ச் சாலை காவேரி மருத்துவமனை அருகில் உள்ள போக்குவரத்து தீவுக்கு இயக்குநர் சிகரம் கே பாலச்சந்தர் போக்குவரத்து தீவு என்ற பெயர் சூட்டப்பட்ட பெயர் பலகையினை மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மேயர் ஆர் பிரியா, தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே எறையூர் கிராமத்தில் இடி மின்னல் தாக்கி இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். எறையூர் கிராமத்தை சேர்ந்தவர் ஆனந்த அமல்ராஜ் மாடுகளுக்கு புல் அறுக்க விவசாய நிலத்திற்கு சென்றுள்ளார். மழை பெய்ததால் மரத்தின் ஓரம் நின்றிருந்தார். அப்போது மின்னல் தாக்கிய அவர் மயக்கமடைந்தார். அருகில் உள்ளவர்கள் அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் ஆனந்த அமல்ராஜ் ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதனையடுத்து காவல்துறையினர் உடலை கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். நிதியமைச்சகத்தின் புதிய வருவாய்த்துறை செயலாளராக 1992ஆம் ஆண்டின் பீகார் பிரிவு IAS அதிகாரியான அனிருஷ் சாவ்லா நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போது ரசாயனம் மற்றும் உர அமைச்சகத்தின் மருந்தியல் துறை செயலாளராக பணியாற்றி வருகிறார். இதனைத் தொடர்ந்து மருந்தியல் துறையின் புதிய செயல் அலுவலராக அமித் அகர்வால் நியமிக்கப்பட்டுள்ளார். மணிப்பூர் தலைமைச் செயலாளராக பணியாற்றி வந்த வினிதி ஜோஷி மத்திய அரசின் உயர்கல்வித்துறை செயலாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதேபோல் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை சிறப்பு செயலாளராக பணியாற்றி வந்த நீரஜ் சேகர் தேசிய உற்பத்தி கவுன்சிலின் பொது இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளார். பீகாரின் முசாஃபர்பூரில் 1.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள வெளிநாட்டு சிகரெட் வகைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இது தொடர்பாக 2 பேரை வருவாய் நுண்ணறிவு பிரிவினர் கைது செய்துள்ளனர். மியான்மரில் இருந்து இந்தியாவுக்கு சிகரெட் கடத்தப்படுவதாக கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து சோதனையில் ஈடுபட்ட வருவாய் நுண்ணறிவு பிரிவு அலுவலர்கள் தேசிய நெடுஞ்சாலை 57 அமைந்துள்ள கைகாட் சுங்கச்சாவடியில் வெளிநாட்டு சிகரெட் பண்டல்களை கைப்பற்றினர். மூங்கில் ஏற்றிச் சென்ற கண்டெய்னருக்குள் இந்த சிகரெட் பண்டல்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தன. விசாரணையில் மியான்மரில் இருந்து அருணாச்சல பிரதேச எல்லை வழியாக இந்த சிகரெட்டுகள் இந்தியாவுக்கு கடத்தி வரப்பட்டது தெரியவந்தது. கஜகஸ்தான் நாட்டில் 70 பயணிகளுடன் சென்ற விமானம் தரையில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்த 42 பேர் உயிரிழந்தனர். அஜர்பைஜான் விமான நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் ரஷ்யாவுக்கு சென்று கொண்டிருந்தது. பனி மூட்டத்தினால் மாற்றுப்பாதையில் அந்த விமானம் திருப்பி விடப்பட்ட நிலையில் அக்தவ் பகுதியில் விமானம் அவசரமாக தரையிறங்கிய போது கீழே விழுந்து வெடித்து சிதறியது. உடனடியாக மீட்பு படையினர் அந்த பகுதிக்கு விரைந்து சென்று மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் 42 பேர் உயிரிழந்துள்ளனர். 32 பயணிகள் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
அமெரிக்காவின் தேசிய பறவையாக வெண்தலை கழுகை அதிகாரப்பூர்வமாக அந்நாடு அறிவித்துள்ளது. இதற்கான மசோதாவில் அதிபர் ஜோ பைடன் கையெழுத்திட்டுள்ளார். வட அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட வெண்தலை கழுகு கடந்த 1782ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட அமெரிக்க அரசின் முத்திரையில் முக்கிய இடம் பிடித்திருந்தது. அதிலிருந்து அமெரிக்க அரசு ஆவணங்களில் வெண்தலை கழுகின் முத்திரை பொறிக்கப்படுகிறது. 240 ஆண்டுகளுக்கு மேலாக அமெரிக்க அரசின் சின்னமாக வெண்தலை கழுகு விளங்கி வருகிறது. ஆனால் அந்த பறவை இதுவரை நாட்டின் தேசிய பறவையாக அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்படவில்லை. இந்த நிலையில் வெண்தலை கழுகை நாட்டின் தேசிய பறவையாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் மசோதா நாடாளுமன்றத்தில் அண்மையில் நிறைவேறியது. தற்போது அந்த மசோதாவில் கையெழுத்திட்டதன் மூலம் அமெரிக்காவின் தேசிய பறவையாக அதிகாரப்பூர்வமாக அந்நாடு அறிவித்துள்ளது. கிறிஸ்துமஸ் தினத்தன்று மொசாம்பிக் நாட்டு சிறையில் நடந்த கலவரத்தில் 33 பேர் கொல்லப்பட்டதாக அந்நாட்டு சிறைத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தலைநகர் மாப்புட்டோவில் உள்ள அதிகபட்ச பாதுகாப்பு சிறைச்சாலையில் நடந்த கலவரத்தில் 33 பேர் கொல்லப்பட்டனர், 15 பேர் காயமடைந்தனர் என்று காவல்துறை தலைவர் கமாண்டர் பெர்னாண்டினோ ரஃபேல் தெரிவித்தார். இந்த சம்பவத்தில் சுமார் 1530 பேர் சிறையில் இருந்து தப்பிச் சென்றுள்ளனர் என்றும் அவர்களில் 150 பேர் இப்போது மீட்கப்பட்டுள்ளனர் என்றும் அவர் தெரிவித்தார். இந்தியாவுக்கு எதிரான 4வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலியா பேட்டிங்கை தேர்வு செய்தது. பேட்ஸ்மேன்களின் சிறப்பான ஆட்டம் காரணமாக அந்த அணி வலுவான நிலையில் உள்ளது. ஆஸ்திரேலியாவின் மெல்பர்ன் நகரில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் இந்திய அணிகள் சுப்மன் கில் நீக்கப்பட்டு வாஷிங்டன் சுந்தர் சேர்க்கப்பட்டுள்ளார். ஆஸ்திரேலியா அணியின் சாம் கொன்ஸ்டாஸ் அறிமுக வீரராக களமிறங்கியுள்ளார். 5 போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் கோப்பைக்கான டெஸ்ட் கிரிக்கெட் தொடரில் முதல் டெஸ்டில் இந்தியாவும் இரண்டாவது டெஸ்டில் ஆஸ்திரேலியாவும் வெற்றி பெற்றன. மூன்றாவது டெஸ்ட் டிரா ஆனது. தொடர் 1-1 என்று சமநிலையில் உள்ள நிலையில் நான்காவது டெஸ்ட் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் சற்று முன் வரை ஆஸ்திரேலியா அணி 6 விக்கெட் இழப்பிற்கு 311 ரன்கள் எடுத்துள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு மறுநாள் தொடங்கும் இந்த டெஸ்ட் போட்டி பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டி என்று பெயரிடப்பட்டுள்ளது. 1800களில் பிரிட்டனில் விக்டோரியா மகாராணி அரியணையில் இருந்தபோதுதான் பாக்ஸிங் டே என பெயர் வந்ததாக கூறுகின்றனர். அந்த காலங்களில் செல்வந்தர்கள் சில பொருட்களை ஒரு அட்டை பெட்டியில் அடுக்கி வைத்து விடுவார்களாம். அந்த பெட்டியை கிறிஸ்துமஸ் தினத்தன்று பணிபுரிந்தவர்களுக்கு மறுநாள் தேவாலயத்தில் வைத்து கொடுத்து மகிழ்வார்களாம். அது பெட்டியில் வைத்து கொடுக்கப்பட்டதால் டிசம்பர் 26ஆம் தேதி பாக்ஸ் டே என்று அழைக்கப்பட்டதாகவும் பின்னர் பாக்ஸிங் டே என்று ஆகிவிட்டதாகவும் சொல்கிறார்கள்.
வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதால் தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தெற்கு வங்கக்கடலில் அந்தமான் நிக்கோபார் பகுதிகளில் கடந்த 17ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. இது படிப்படியாக மேற்கு வடமேற்கில் தமிழகம் நோக்கி நகர்ந்து வந்தது. நேற்று நிலவரப்படி இது வடகடலோர மாவட்டங்களை ஒட்டிய வங்கக்கடலில் நிலவி வலுவிழந்துவிடும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் காற்றின் போக்கு காரணமாக தாமதமாகி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. வணக்கம்.